நான் இளைஞர் நலன் அமைச்சர் அவர்களுக்கு நிறைய கோரிக்கைகள் வைக்க வேண்டும் என்று நான் கருதி இருந்தேன். ஆனால் நேரம் இல்லாத காரணத்தால் ஏன் அந்த கோரிக்கையை வைக்கிறோம்னா, சொன்னா அடுத்த நாள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துறாரு. அதுதான் இருக்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பல விஷயங்கள் இப்படி சொல்ல முடியும். இப்ப இங்க பஸ் ஸ்டாண்டு தலைவர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு எண்ணிலடங்காத திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதிலே ஒரு திட்டம்தான் ஏறத்தாழ 60 கோடி ரூபாயிலே நடந்து கொண்டிருக்கிற இந்த பேருந்து நிலையம் இன்று ஒரு 3 மாதத்திலே பயனுக்கு வர இருக்கிறது. இந்த வளாகம் ஏறத்தாழ 52 ஏக்கர் வருகிற பொழுது நான் அவரிடத்தில் சொன்னேன், இந்த மாதிரி வளாகம் ஒரு 52 ஏக்கர், ஒரு 20 ஏக்கர் பேருந்து நிலையத்திற்காக போயிருக்கிறது என்று நான் சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஒரு விளையாட்டு அரங்கம் அமையுங்களே, அதில் என்ன தடை இருக்கிறது என்று சொன்னார். உங்கள் சார்பாக அதற்கான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கிற இடம் ஒரு விளையாட்டு அரங்கமாக வர இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், பெருந்துறை சிப்காட்டிலே நீண்ட நாளாக இருக்கிற ஒரு பிரச்சனை, அங்கே தண்ணீர் வெளியிலே விடப்படுகிறது, நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மாசு ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய அரசு வந்த பின்னாடே தளபதி அவர்கள் அதை கேள்விப்பட்டு என்னை அழைத்து கேட்டார்கள். நான் சொன்னேன், புதிதாக ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வேண்டி இருக்கிறது என்று நான் சொன்னேன். உடனடியாக நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்களை அழைத்து இந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு காண வேண்டும், அதற்கு என்னென்ன ஏற்பாடோ நீங்கள் அதை அவர்களுக்கு உதவியாக செய்து கொடுங்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக துறையிலே பேசி 40 கோடி ரூபாய் ஒதுக்கி அடுத்த நாள் 2 நாளிலே அந்த பணம் ஒதுக்கப்பட்டது. அடுத்த நாள் நேரடியாக அங்கேயே வந்து அங்கே அறிவிப்பை செய்தார்கள். இப்பொழுது வருகிற மார்ச் மாதத்திலே அந்த பணிகள் துவங்க இருக்கிறோம். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை உடனே தீர்க்க வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய செக்கநாயக்கர் கல்லூரி ஒரு 52 ஏக்கர், அதுவும் அங்கேயும் ஒரு பெரிய விளையாட்டு அரங்கத்தை அமைப்பதற்கு ஏற்கனவே அவர்கள் நமக்கு ஒப்புதலை தந்திருக்கிறார்கள். ஆனால் அதை அரசு எடுத்துக்கொள்வதற்கான ஒரு பில் பாஸ் ஆகி போய் ஒன்றிய அரசில் அது நிற்கிறது. அது வந்தால் அங்கே மிகப்பெரிய ஒரு வளாகம் இந்த மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே நடக்கும். இது மாதிரி நிறைய நம்முடைய மாவட்டங்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். அத்துணையை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி கூட மிக குறுகிய காலத்திலே செய்யப்பட்டது. நாங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தோம். நேற்று இரவு இந்த படிக்கட்டை வந்து நான் பார்த்தேன், கொஞ்சம் உயரமா இருந்தது.
எப்பா 6 இன்ச்சு தான் படி வைப்பாங்க, நீங்க 8 இன்ச்சு 7 இன்ச்சு வச்சிருக்கீங்களே, கரெக்டா வைங்கன்னு சொல்லிட்டு போனேன். கரெக்டா 6 இன்ச்சு 6 இன்ச்சு வச்சிருக்காங்க. ஆனா வரும்பொழுது நான் பார்க்கிறேன் 2 படியை ஒன்னா தாண்டி தாண்டி வந்துட்டார். அப்பதான் நான் யோசிச்சேன், ஏற்கனவே இருந்த படியை விட்டுருக்கலாம் போல் இருக்கிறது என்று நினைத்தேன். அவ்வளவு வேகமாக எல்லாவற்றிலேயும் பணியாற்றக்கூடியவர் இன்றைக்கு நமக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே பெருந்துறையிலே 2 நிகழ்ச்சி ஒன்றாக நடத்தப்பட்டது. எனவே நாம் அழைக்கிற பொழுதெல்லாம் வந்து நமக்கு திட்டங்களை வகுத்து கொடுக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக நன்றியை தெரிவித்து, இவ்வளவு சிறப்பாக செய்த அதிகாரிகளுக்கும் உறுதுணையாக இருந்த எங்களுடைய நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னிலை உரையாற்றி.